கலைஞர் கருணாநிதி தெரிஞ்சுதான் கச்சத்தீவை கொடுத்தாரு என்பதுதான் இந்த RTI reply மூலமாக நமக்கு வரக்கூடிய தகவல். சரி, இதை சொல்லக்கூடிய நரேந்திர மோடியும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரும் அடுத்து என்ன செய்ய போறன்றது ஏன் சொல்ல மறுக்கிறாங்க? நாங்கள் மூணாவது முறை ஆட்சிக்கு வந்தோம்னா கச்சத்தீவை மீட்போம்னு சொல்ல தைரியம் இருக்கா ஜெய்சங்கருக்கோ மோடிக்கோ? விஷயம் என்னன்னா, கச்சத்தீவை மீட்போன்னு மோடி வாயிலிருந்தோ ஜெய்சங்கர் வாயிலிருந்தோ வந்ததுன்னா இலங்கை வெளிப்படையாக சீன இராணுவத்தை, சீன கடற்படையை இலங்கை கடற்பரப்பில் கொண்டு வந்து நிறுத்தும். இந்தியாவால் அதை சமாளிக்க முடியுமா? அப்போ இந்தியாவின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கிறார் ஜெய்சங்கர். இந்தியாவுக்கு வெளிநாடுகளுடன் உள்ள உறவு இதன் மூலம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய ப. சிதம்பரம் சொன்னது போல இலங்கையில் 35 லட்சம் இந்திய வம்சாவளி தமிழர்கள் இருக்கிறார்கள். அவருடைய உயிருக்கும் உடைமைக்கும் மோடி அரசு, அறிவுஜீவி உலக உத்தமர் ஜெய்சங்கர் போன்றவர்கள் உலை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நடக்கிறது பார்லிமெண்ட் எலெக்ஷன்றதையே மறந்துட்டு அவர் வெறும் திமுகவை மட்டுமே குறிவைப்பது அபத்தமானது, சந்தேகத்தை கலப்பக்கூடியது.
இல்லை, பாஜக ஃபீல்டே இல்லைன்றார். பாஜக ஃபீல்டே இல்லைங்கிறாரு.
அது எப்படிங்க ஃபீல்டில் இல்லாமல் இருப்பாங்க?
இல்லை, அவர் என்ன சொல்றாருன்னா, பாஜக மீடியா தான் பெரிய அளவில் அதை பிம்பமாக காட்டுறீங்க, களத்தில் இங்கே வந்து அது இல்லை கிடையாது.
இந்த இல்லை தவறான ஒரு கருத்து. அவர் வந்து மோடி பற்றிய கேள்விகளை தவிர்த்துட்டு அல்லது ரொம்ப ஷார்ப்பாக கேட்கும்போது எங்களுக்கு திமுக தான் முதல் எதிரின்றார். நடக்கிறது பார்லிமெண்ட் எலெக்ஷன், அது எப்படி திமுக உனக்கு முதல் எதிரி ஆகும்?
பல இடங்களில் திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள்லாம் பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாங்க. பல இடங்களில் எதிர்ப்புகள் மக்கள் மத்தியிலேருந்து வர்றதையும் பார்க்க முடியுது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் ஐ பெரியசாமிகிட்ட வேலை வாய்ப்பு சம்மந்தமாக கேள்வி கேட்குறாரு. எனக்கு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது ஓம் பிரச்சனை அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. மக்கள்கிட்டேருந்து இது ஒரு விதமான ஒரு வெறுப்பை ஏற்படுத்துறதா
திமுக அரசுக்கு எதிரான மனநிலை தமிழ்நாட்டில் பல தொகுதிகளில் வெளிப்படையாகவே தெரியுது. ஆனால் அது மக்களவைத் தேர்தல்களில் பெரிய அளவில் எடுபடாது. திமுக கூட்டணிக்கு ஆதரவாகத்தான் வாக்குகள் விழும் நான் உறுதியாக நம்புகிறேன்.
இல்லை, அந்த நம்பிக்கையில தான் இவங்களும் இப்படி பேசுகிறாங்களோ. ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நன்றாக இருக்கிறேன்.
இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய சமீபத்திய ஒரு பேட்டி ஒரு நாளிதழில் எக்ஸ்க்ளூசிவாக கொடுத்துருக்கிறாரு. அதில் வந்து சில விஷயங்களை கோட் பண்ணி பேசியிருக்காரு சார். ஸோ அதில் வந்து நம்ம முக்கியமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்தியா கூட்டணியுடைய அந்த செயல்பாடுகள் சம்மந்தமாக பேசியிருக்காரு. அதேமாதிரி கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக ஒரு ரிப்ளையும் கொடுத்துருக்கிறாரு. இதில் முதற்கட்டமாக கச்சத்தீவு விவகாரத்தை பற்றி சொல்லும் பொழுது, இப்போ சமீபத்தில் இந்த RTI மூலமாக தகவல் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் கச்சத்தீவு விவகாரத்தை, கச்சத்தீவை கொடுத்ததே தாரை வார்த்ததே இந்திரா காந்தியும் கருணாநிதி தான் அப்படின்ற மாதிரியான பிரச்சாரத்தை நீங்கள் பாஜக மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதற்கு வந்து இவர் ரிப்ளை கொடுத்துருக்கிறாரு. 2015 ஜனவரி 27ஆம் தேதி ஆர்டிஐ போட்டு அப்போ கேட்கப்பட்ட பொழுது கச்சத்தீவு தொடர்பான தகவல் கேட்ட பொழுது அது வந்து இலங்கைக்கு கொடுக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி இதே ஆர்டிஐ மத்திய அரசு இருக்கும் பொழுது தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்பொழுது வந்து திடீர்னு இந்திரா காந்தியும் கருணாநிதியும் தான் தாரை வார்த்துட்டாங்கன்னு சொல்கிறது வந்து இது பாஜகவினுடைய இரட்டை வேடத்தை காட்டுது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப சிக்கலான விஷயங்க. மோடி கவர்மெண்ட் வந்து அதில் நல்ல நாடகம் ஆடுதுன்றது உண்மை. 50 வருஷம் தான் நடந்து போன ஒரு விஷயத்தை இன்றைக்கி கிளப்ப வேண்டிய அவசியம் கிடையாது. அன்னைக்கு இந்திரா காந்தியும் கருணாநிதியும் தவறு செய்தார்கள் என்பதை ஒரு வாதத்திற்கு நாம் ஏற்றுக்கொண்டால் கூட இன்றைக்கு அதை பேசுவதால் என்ன பிரயோஜனமும் இல்லை. ரெண்டாவது, இலங்கையுடனான இந்தியாவின் உறவுகளில் மிகப்பெரிய சிக்கலையும் இது ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. கருணாநிதி தெரிஞ்சு தான், அன்றைய முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி தெரிஞ்சு தான் இது கச்சத்தீவை கொடுத்தாரு என்பது தான் இந்த ஆர்டிஐ ரிப்ளை மூலமாக நமக்கு வரக்கூடிய தகவல். சரி, இதை சொல்லக்கூடிய இவர் நரேந்திர மோடியும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரும் அடுத்து என்ன செய்ய போகிறன்றது ஏன் சொல்ல மறுக்கிறாங்க? குறிப்பாக ஜெய்சங்கர் பிஜேபி ஹெட் குவார்ட்டர்ஸில் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. கருணாநிதியும் இந்திரா காந்தியும் சேர்ந்து தான் அதை கொடுத்தாங்க, துரோகம் பண்ணாங்கன்ற துணியில் அவர் பேசுகிறாரு. சரி,
அப்போ ஆர்டிஐ போடும் பொழுது இவர் வெளியுறவுத்துறை அமைச்சர்
இருந்தார். சரி, அன்றைக்கு நீங்கள் வெளியுறவுத்துறை செயலாளராக இருந்தார். நீங்கள் ஏன் வந்து அது கூட விட்டுருங்க, அடுத்து என்ன செய்ய போகிறன்றதை ஏன் ஜெய்சங்கர் சொல்ல மறுக்கிறார்? எவனும் ரிப்போர்ட்டர்ஸும் அதை கேட்க மாட்டேன்றான். வாட் நெக்ஸ்ட்னு ஏன் ஜெய்சங்கர் சொல்ல மறுக்கிறார்? துரோகம் பண்ணா துரோகம் பண்ணா துரோகம் பண்ணான்றல முடிஞ்சு போனது. 50 வருஷமா நடந்த விஷயத்தை இன்னைக்கு பேசுறதால ஏதாவது அரிப்பணி சொரிஞ்சுக்கலாமே ஒழிய அதால் எந்த லாபமும் கிடையாது. வாட் நெக்ஸ்ட்னு ஏன் ஜெய்சங்கர் சொல்ல மறுக்கிறார்? நாங்கள் மூணாவது முறை ஆட்சிக்கு வந்தோன்னா கச்சத்தீவை மீட்போம்னு சொல்ல தைரியம் இருக்கா ஜெய்சங்கருக்கோ மோடிக்கோ?
இங்கே பிரச்சாரம் பண்ணுறவங்க கூட அதை பெருசாக
அப்போ எதுக்கு வந்து 50 வருஷமா எவன் கொடுத்தா என்ன இருந்தால் என்ன உங்களுக்கு? நீங்கள் என்ன, நான் என்ன கேட்குறேன், கடந்த 10 வருஷமாக நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு நான் கேட்கல. நல்லா கவனிங்க. 50 வருஷமா அவங்க தாரா வாத்தாங்க கச்சத்தீவு நீங்கள் சொல்கிறீங்கல்ல பிஜேபி, நீங்கள் 10 வருஷமாக என்ன செஞ்சீங்கன்னு நான் கேட்கல. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் 50 வருஷமா நடந்த ஒரு விஷயத்தை கிளப்பும் போது அடுத்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க இனிமேல்ன்றதை சொல்லுங்கள். பாஸ்ட்டை கேட்கல, 10 வருஷத்துல நீ என்ன செஞ்சு கீழ்ச்சன்னு நான் கேட்கல.
what is the role of Katchatheevu issue அப்படின்னு கேட்பாங்கல்ல.
நெக்ஸ்ட் கவர்மெண்ட் என்ன பண்ண போகுது? இவன் தான் கொடுத்தா, இவங்க பண்ணாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க, தியாகம் பண்ணிட்டாங்க, ஏதோ கதை அழுகிறீங்கல்ல. நீங்கள் மூன்றாவது முறை ஆட்சி அமைத்தால் கச்சத்தீவு விஷயத்தில் என்ன அணுகுமுறையை கையாள போறீங்க? இப்போ இருக்க அதே அணுகுமுறையா அல்லது அதில் ஏதாவது மாற்றம் இருக்குமா? மாற்றம் இருக்குன்னா ஃபைன், உங்கள் லாஜிக் படி அது கரெக்டு. மாற்றமே இருக்காது, ஸ்டேட்டஸ்கோ கண்டினியூ ஆகும்னா அப்போ எதுக்கு இதை பேசுறீங்க? இந்த ரெட்டை நிலைப்பாடு மக்களை ஏமாத்துறது இல்லையா? விஷயம் என்னன்னா, கச்சத்தீவை மீட்போன்னு மோடி வாயிலேருந்தோ ஜெய்சங்கர் வாயிலேருந்தோ வந்ததுன்னா இலங்கை வெளிப்படையாக சீன இராணுவத்தை, சீன கடற்படையை இலங்கை கடற்பரப்பில் கொண்டு வந்து நிறுத்தும். இந்தியாவால் அதை சமாளிக்க முடியுமா? நம்முடைய எதிரி நம்மை விட 6 மடங்குலேருந்து 9 மடங்கு வரை செல்வாக்கு மிக்கவன். அவனை எதிர்த்து நாம் எப்படி இராணுவ ரீதியாக போராட முடியும்னு சீனா பற்றிய ஒரு கேள்விக்கு 6 மாதங்களுக்கு முன்பு இதே ஜெய்சங்கர் பதில் சொல்லியிருக்கிறார். இதே ஜெய்சங்கர், நீ வெளிப்படையாக கச்சத்தீவை மீட்பேன்னு சொன்னீன்னா அவன் ரொம்ப ஓப்பனாகவே சைனா கிட்ட போய் நிற்பான் ஸ்ரீலங்கா. சீன கடற்படை அங்கே வந்து இலங்கை கடற்பரப்பில் கச்சத்தீவு பகுதியில் வந்து நிற்கும். எவ்வளோ பெரிய ஆபத்து இந்தியாவுக்கு. அப்போ இந்தியாவின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கிறார் ஜெய்சங்கர். 74 திமுகவும் காங்கிரஸும் துரோகம் பண்ணிடுச்சுன்னு சொல்லக்கூடியவர் வாட் நெக்ஸ்ட்னு ஏன் சொல்ல மாட்டேன்றார்? ஏன்னா உனக்கு ஸ்டேட்டஸ்கோ கண்டினியூ ஆகிறத தவிர வேற ஆப்ஷன் இல்லை. வேற ஆப்ஷன் இல்லைன்னா இந்த இஷ்யூ எதுக்கு பேசுற? அப்போ நீங்கள் கேட்கலாம், திமுக தானே இதை கலப்புதுன்னு. திமுக செய்வது தவறு, அண்ணா திமுக செய்வதும் தவறு. அதுக்கு பதில் வந்து அண்ணாமலை கொடுக்கலாம். மோடியோ ஜெய்சங்கரோ கொடுத்தாங்கன்னா அது பிரச்சனையில தான் மாட்டுவாங்க. இந்தியாவுக்கு வெளிநாடுகளுடன் உள்ள உறவு இதன் மூலம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய ப. சிதம்பரம் சொன்னது போல இலங்கையில் 35 லட்சம் இந்திய வம்சாவளி தமிழர்கள் இருக்கிறார்கள். அவருடைய உயிருக்கும் உடைமைக்கும் மோடி அரசு, அறிவுஜீவி உலக உத்தமர் ஜெய்சங்கர் போன்றவர்கள் உலை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ 2019 வந்து ராகுல் காந்தி தான் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணியே திமுக வந்து இங்கே தமிழ்நாட்டில் பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனால் இந்த முறை இந்தியா கூட்டணியில் பிரதமர் வேட்பாளர் யார் அப்படின்ற கேள்வியை முன்னிறுத்தி தான் இன்றைக்கி எல்லாரும் வந்து இந்த கேள்வியை எழுப்புறாங்க. ஆனால் இன்னும் அதற்கான பதில் அப்படின்றது தெளிவாகவும் இல்லை. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த நேர்காணலில் சொல்லும் பொழுது கூட அவர் சொல்லியிருக்கிறாரு, இந்தியா கூட்டணி தான் எங்களுடைய பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. திறமையான பிரதமரை நாங்கள் தேர்தலுக்கு பிறகு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியும் பேசியிருக்கிறாரு. இப்போ ஒரு ஸ்ட்ராங்கான வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறதுல இங்கே இந்தியா கூட்டணிக்கு பிரச்சனை இருக்கா?
இருக்கு. வேட்பாளரை சொல்லி தான் தேர்தலை சந்திக்கணும்னு அவசியம் கிடையாது. 2004 வாஜ்பாயை வீட்டுக்கு அனுப்பினப்ப நம்ம பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டை எதிர்கட்சிகள் சொல்லவே இல்லை. 77 இந்திரா காந்தி தோற்கடிக்கும் போது பிரைம் மினிஸ்டர் வேட்பாளரை சொல்லலை. 96 நரசிம்மராவ் தோற்கடிக்கப்படும் போது பிரதம மந்திரி வேட்பாளர் சொல்லப்படவில்லை. 89 ராஜீவ்காந்தி தோற்கடிக்கப்பட்டு விபி சிங் பிரதமரான போது பிரதமர் வேட்பாளர் சொல்லப்படவில்லை. சிஸ்டத்தில் வந்து நாங்கள் அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுறோம். இது Westminster system, American system மாதிரி அதிபர் முறை தேர்தல் அல்ல. ஆகவே பிரதமர் வேட்பாளரை 19 ராகுல் காந்தி என்று ஸ்டாலின் சொன்னது தவறு. அந்த தவறை இந்த முறை செய்யாமல் நல்ல வேளையாக தவிர்த்திருக்கிறார் ஸ்டாலின். இந்தியா கூட்டணி பிரதமர் வேட்பாளர் என்று எவரையும் முன்னிறுத்தாதது அதனுடைய பலவீனம் என்று நாம் சொல்ல முடியாது. மோடி வேண்டுமா வேண்டாமா என்கின்ற ஒரு போராட்டத்தில் பிரதமர் வேட்பாளராக ஒருவரை நிறுத்தாமல் இருப்பது என்பது ஓரளவு பலவீனமானது தான், நான் மறுக்கவில்லை. ஆனால் அதுவே தேர்தல் முடிவுகளை மாற்றி அமைக்கக்கூடிய காரணியாக அமையாது என்று நான் நம்புகிறேன்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த தேர்தல் பிரச்சாரம் ரொம்ப சூடு பிடிச்சி போயிட்டுருக்கு. சில விஷயங்களை வந்து பாஜகவையும் ஒரு சில இடங்களில் விமர்சனம் பண்ணிக்கிட்டும் இருக்கிறாரு. இந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த விவகாரத்துலேயும் வந்து ஒரு பேட்டி, அதாவது ஒரு ஸ்டேஜில் பேசும்பொழுது ஒரு பிரச்சார கூட்டத்தில் பேசுகிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பதிலடி கொடுக்குற வகையில் இவர் வந்து பாஜக கூட கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு தான் அதிமுக வந்து தமிழ்நாட்டை வந்து சீரழிச்சிருக்குது, ஆட்சி செய்யும் பொழுது எடப்பாடி பழனிசாமி சீரழிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. இப்போ இந்த பேச்சு அப்படின்றது எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க அதை?
இல்லை, திமுகவும் அண்ணா திமுகவும் பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் வசைபாடி கொள்கிறார்கள். தேர்தல் வந்து பிஜேபி வேணுமா வேணாமான்றது முழு அட்டாக்கும் பிஜேபி பக்கம் தான் இருக்கணுமே இல்லாமல் திமுக அதிமுக விமர்சனம் செய்வதோ அதிமுக திமுக விமர்சனம் செய்வதோ ஏற்புடையதல்ல. அது ரொம்ப சிறுபிள்ளைத்தனமானது.
Edappadi Palaniswami yes BJP government ஆதரிச்சார், உண்மைதான். ஆனால் இன்றைக்கி எடப்பாடி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு எலெக்ஷன் நிற்கிறத தேசிய கூட்டணி எதோடையும் சேர்ந்து நிற்கல. அதனால் இன்றைக்கி எடப்பாடியை திட்டுறதுல வந்து எந்த அர்த்தமும் இருக்கிறது எனக்கு தெரியல. திமுக எடப்பாடியை திட்டுறதுல எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நடக்கிறது பார்லிமெண்ட் எலெக்ஷன்றதையே மறந்துட்டு அவர் வெறும் திமுகவை மட்டுமே குறிவைப்பது அபத்தமானது, சந்தேகத்தை கலப்பக்கூடியது.
இல்லை பாஜக ஃபீல்டே இல்லைன்றார், பாஜக ஃபீல்டே இல்லைங்கிறாரு.
அது எப்படிங்க ஃபீல்டில் இல்லாமல் இருப்பாங்க?
இல்லை, அவர் என்ன சொல்கிறாருன்னா, நேர்காணலில் ஒரு பேசுகிறாரு எடப்பாடி பழனிசாமி இப்போ சமீபத்தில் கொடுத்த நேர்காணலில் பேசும்பொழுது ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தி சொல்கிறாரு.
இந்த
பாஜக மீடியா தான் பெரிய அளவில் அதை பிம்பமாக காட்டுறீங்க, களத்தில் இங்கே வந்து அது இல்லை கிடையாது.
இல்லை தவறான ஒரு கருத்து. இந்த நழுவி போகிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்த தேர்தல் மோடி வேண்டுமா வேண்டாமா என்கின்ற தேர்தல், பிஜேபி வேணுமா வேணாமான்ற தேர்தல். நீங்கள் அதில் பதில் சொல்லணும். எங்களுக்கு மோடி வேணும் சொல்லுங்கள், இல்லை மோடி வேணான்னு சொல்லுங்கள். இப்போ திமுக வந்து வேண்டாம், மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியா சுடுகாடாகி போகும், இது இந்தியா சந்திக்கும் கடைசி தேர்தலாக இருக்கும்னு தெளிவாக சொல்லி வாக்கு கேட்குறாங்க. பிஜேபி வேண்டும் மோடி வேண்டாம் மீண்டும் மோடின்னு சொல்லிட்டு ஆப்கி பார் மோடி சர்க்கார்னு அவங்க ஓட்டு கேட்குறாங்க. இது ரெண்டில் ஏதாவது ஒரு ஸ்டாண்டை தான் எடப்பாடி எடுக்க முடியும். அவர் வந்து மோடி பற்றிய கேள்விகளை தவிர்த்துட்டு அல்லது ரொம்ப ஷார்ப்பாக கேட்கும்போது எங்களுக்கு திமுக தான் முதல் எதிரின்றார். நடக்கிறது பார்லிமெண்ட் எலெக்ஷன், அது எப்படி திமுக உனக்கு முதல் எதிரி ஆகும்? அவை தெளிவாக எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆன்டி பிஜேபி ஸ்டாண்ட் எடுக்கலைன்னா இந்த முறை அவருடைய கட்சிக்கான வாக்கு வங்கி என்பது சிதையும்.
இப்போ எலக்டோரல் பாண்ட் விவகாரம் தொடர்பாக முதல்வர் ஸ்டாலினும் அது இது தொடர்பாகவும் சேர்த்தே பேசியிருக்கிறார். அதில் குறிப்பாக சொல்லும் பொழுது சட்டப்பூர்வமாக திட்டம் போட்டு பாஜகவால் செய்யப்பட்ட ஊழலே தேர்தல் பத்திர நிதி சேகரிப்பு அப்படின்றது அவர் பேசியிருக்கிறாரு. இப்போ எலக்டோரல் பாண்டில் திமுகவும் வந்து பெரிய அளவில் ஒரு ஹியூஜ் அமௌண்ட் வாங்கியிருக்கிறாங்க பல நிறுவனங்களில், பல தொழிலதிபர்கள்.
600 சொச்சம் கோடி வாங்கியிருக்காங்க, 639 crores.
So இதை வந்து ஊழலை தொடர்பு படுத்தி பாஜகவை கம்பேர் பண்ணி பேசுகிறது சரியான நினைக்கிறீங்க?
இல்லை எலக்ட்ரல் பாண்டில் அதிகமாக வாங்கினது பிஜேபி. மற்ற கட்சிங்கெல்லாம் அதில் 1/10 or 1/9 1/8 வாங்கியிருக்காங்க. மெயின் கல்பிரிட் is BJP. அதனால் அதை குறி வச்சு தான் நீங்கள் பேசணும். தேர்தல் பங்கு பத்திரத்தை பற்றி திமுக தொடர்ந்து பேசுதுன்னா அது கண்ணாடி வீட்டுக்குள்ளேருந்து கல்லடிக்கிற கதை. அவங்க மோடி அரசாங்கத்தின் மற்ற வேதனைகளை, மற்ற தவறுகளை, மற்ற அட்டூழியங்களை சொல்லி வாக்குகளை கேட்கலாம். தேர்தல் பங்கு பத்திரங்கள் பற்றி திமுக பேசுவது ஆபத்தானது. அது அவர்களுக்கே எதிராக திரும்ப மீண்டும் சொல்லுகிறேன், அது கண்ணாடி வீட்டுக்குள்ளேருந்து கல்லடிக்கக்கூடிய கதையாக மாறும்.
இப்போ பாஜகவினுடைய ஸ்ட்ராட்டஜி எப்படி சார் இருக்குது? ஏன்னா பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. 9, 10, 13, 14 4 நாள் மீண்டும் இப்போ 40 தொகுதி என்டிஏ கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாரு. ரொம்ப ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து தமிழ்நாட்டை இந்த தடவை ஃபோக்கஸ் பண்ணுறாரு. காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் இந்த முறை ஒரு 5 தொகுதியிலேயாவது நம்பர் 2வாக வந்துடணும்னு பிஜேபி பார்க்குது. ஜெயிக்க முடியாதுன்றது நம்மளோட அவங்களுக்கு நல்லா தெரியும். நம்பர் 2வாவது வந்துடணும்னு பார்க்குறாங்க அதிமுகவை பின்னுக்கு தள்ளிட்டு. இந்தியாவிலேயே பிஜேபி எதிர்ப்பு மிக அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருப்பது அவர்களுக்கு மிகுந்த கோபத்தையும் வேதனையையும் புதிரையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் அவங்க தமிழ்நாட்டை பற்றின அடிப்படை புரிதல் இல்லாமல் தொடர்ந்து செய்யக்கூடிய தவறுகள் அவங்கள மேலும் மேலும் மக்களிடமிருந்து அந்நியப்படுத்தி கொண்டிருக்கிறது.
இந்த முறை மோடி பல முறை தமிழகத்திற்கு வருவது ஒரு 5 தொகுதியிலேயாவது நம்பர் 2 ஸ்லாட்டுக்கு பிஜேபியை கொண்டு வந்துடணுன்றதான். ஜெயிக்க முடியாதுன்றது நம்மளோட அவங்களுக்கு நல்லா தெரியும். வட இந்தியாவில் நிலைமை மோசமாக போயிட்டு இருக்குது. அவங்க நினச்ச மாதிரி பிஜேபிக்கு சாதகமாக எதுவுமே இல்லை. பிஜேபிக்கு எதிரான மனநிலை பெரிய அளவில் பொங்கி பிரவாகம் எடுத்துக்கொண்டிருக்கிறது வட இந்தியாவில். ஊடகங்கள் மோடி அரசின் காலடியில் உட்கார்ந்திருப்பதால் அவர்கள் அது குறித்த செய்திகளை வெளியிடாமல் தவிர்க்கிறார்கள். எமர்ஜென்சியில் எப்படி இருந்தாங்களோ ஊடகங்கள் அப்படி இருக்காங்க. எமர்ஜென்சி முடிஞ்சு எலெக்ஷன் வச்சப்போ காங்கிரஸ் கட்சி இந்திரா காந்தியை தோற்று 14 மணி நேரம் பொறுத்து தான் ரிசல்ட்ஸே அனௌன்ஸ் பண்ணாங்க. 14 மணி நேரம் ரிசல்ட்டே அனௌன்ஸ் பண்ணாமல் இருந்தது மீடியா, அவ்வளோ விசுவாசமாக இருந்தது. இந்த முறையும் வந்து ஒருவேளை மோடி தோற்று போனால், பிஜேபி தோற்று போனால் மீடியா அதை உடனே நியூஸை ஃப்ளாஷ் பண்ணுமான்றது நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு புதிர் தான் அது வந்து. ஏன்னா எந்த எல்லைக்கும் இவர்கள் போவார்கள் என்று தான் நான் பார்க்கிறேன்.
இப்போது பல இடங்களில் திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள்லாம் பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாங்க. ரொம்ப தீவிரமாக பிரச்சாரத்தை மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. பல இடங்களில் எதிர்ப்புகள் மக்கள் மத்தியிலேருந்து வர்றதையும் பார்க்க முடியுது. குறிப்பாக திண்டுக்கல்ல ஐ பெரியசாமியை நோக்கி மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. அதே மாதிரி தயாநிதி மாறன் நோக்கி இங்கே மத்திய சென்னையில் கேள்வி எழுப்புறாங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் அது மாதிரியான கேள்விகள் அப்படின்றது தொடர்ந்துகிட்டு இருக்குது. சில இடங்களில் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய விவகாரங்களை பார்க்க முடியுது. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ஐ பெரியசாமிகிட்ட வேலைவாய்ப்பு சம்மந்தமாக கேள்வி கேட்குறாரு. எனக்கு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது ஓம் பிரச்சனை அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. இப்போ இதெல்லாம் சரியான அணுகுமுறைன்னு நினைக்கிறீங்களா? இது மக்கள்கிட்டேருந்து இது ஒரு விதமான ஒரு வெறுப்பை ஏற்படுத்துறதா?
இல்லை, இப்போ திமுக அரசுக்கு எதிரான மனநிலை தமிழ்நாட்டில் பல தொகுதிகளில் வெளிப்படையாகவே தெரியுது. ஆனால் அது மக்களவைத் தேர்தல்களில் பெரிய அளவில் ஈடுபடாது. திமுக கூட்டணிக்கு ஆதரவாகத்தான் வாக்குகள் விழும் நான் உறுதியாக நம்புகிறேன்.
இல்லை அந்த நம்பிக்கையில் தான் இவங்களும் இப்படி பேசுகிறாங்களோ?
அதுதான் 40 நமதே நாடு நமதேன்னு அவங்க பேசுகிறது வெறும் ஸ்லோகனாக மட்டும் இல்லை, அவங்க அதை உறுதியாக நம்புகிறாங்க. அதனால தான் பல இடங்களில் மக்கள் வந்து திமுக வேட்பாளர்களுக்கு பிரச்சாரத்துக்கு போகக்கூடிய அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், கட்சி பிரமுகர்கள் வந்து அவர்களுக்கு எதிராக கோஷங்கள் போடப்படும் பொழுது, குரல் எழுப்பும் பொழுது, ஆர்குமெண்ட் நடக்கும்போது இவங்களும் மோதல் போக்கில் போகிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு திண்டுக்கல்லில் பார்த்தீங்கன்னா அந்த இளைஞன் வந்து எனக்கு வேலை இல்லைன்றான். முதல்ல அமைதியாக இருக்கார். தொடர்ந்து அந்த பிரச்சனை வாக்குவாதம் முற்றும் பொழுது அவர் என்ன சொல்கிறாரு, அது உன் சொந்த பிரச்சனைன்றாரு. ஐபெரிசம் தமிழ்நாட்டில் கடந்த தேர்தலில் அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்ச ஒரு வேட்பாளர்கள் அவர் ஒருவர். அது எப்படி வேலை இல்லா திண்டாட்டம் ஒருத்தனோட சொந்த பிரச்சனையாக மாறும்? இன்ஃபேக்ட் அது ரொம்ப ஆரோக்கியமான அரசியல். எம்பிஸ் கிட்ட போய் காவா அடிச்சிருச்சு, ரோடு சரியா இல்லை, தண்ணி வரல, லைட் எரியலன்றதெல்லாம் நியாயமான குற்றச்சாட்டு கிடையாது. அது ஒரு கவுன்சிலர் செய்ய வேண்டிய வேலை, அதிகபட்சம் எம்எல்ஏ செய்ய வேண்டிய வேலை. வேலை வாய்ப்புகளை பெருக்குவது, பெரிய தொழிற்சாலை திட்டங்களை கொண்டு வருவது தான் வந்து எம்பிஸோட வேலை. அப்படி இருக்கும்போது வேலையில்லா திண்டாட்டத்து இந்த நாடு முழுவதும் எரிமலையாக வெடிச்சுக்கிட்டு இருக்கு, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இந்த பேக்ரவுண்டில் பார்க்கும்போது ஒரு இளைஞன் சிட்டிங் மினிஸ்டர்கிட்ட எனக்கு வேலை இல்லைன்னு சொல்லும்போது அது உன் சொந்த பிரச்சனை என்று அமைச்சர் பதில் சொல்வது ரொம்ப அபத்தமானது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 3 விஷயங்கள் இந்த இந்திய தேர்தலை தீர்மானிக்க போது. ஆனால் யாரும் அதை பேச மாட்டேன்றாங்க. எதிர்கட்சிகளும் பேச மாட்டேங்குது, ஊடகங்களும் பேச மாட்டேங்குது. ஜிஎஸ்டி, பெட்ரோலிய பொருட்கள் விலை உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், இந்த மூணும் இந்திய மக்களை வந்து நிர்கொலையை வைத்து கொண்டிருக்கிறது. இது ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த தேர்தலை வெடிக்கும்னு தான் நாம் நம்புகிறோம். தெரியாது, நம்ம நம்புகிறோம் அந்த மாதிரி. ஆகவே இதில் ஒவ்வொரு அமைச்சருக்கு எதிராகவும் மாநிலத்தை ஆளக்கூடிய திமுக அமைச்சர்கள் பிரமுகர்கள் போகும்பொழுது அவங்களுக்கு எதிராக பல இடங்களில் குரல்கள் கேட்பதை நாம் பார்க்கிறோம். வீடியோஸ் எல்லாம் வருது. என்னுடைய கருத்து, இது பெரிய அளவில் தேர்தல் முடிவுகளை பாதிக்காது, மாற்றி அமைக்காது. இது பார்லிமெண்ட் எலெக்ஷன். பிடிக்கலனா கூட நாட்கள் நெருங்கி வரும்பொழுது திமுக கூட்டணிக்கு பெரும்பாலானவர்கள் வாக்களிப்பார்கள் என்று தான் நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா இது மோடி வேணுமா வேணாமான்ற எலெக்ஷன். திமுக அரசை கடுமையாக வெறுக்கக்கூடியவர்கள் கூட வந்து மனசாட்சியை கையில் பிடித்து கொண்டு வேறு வழி இல்லாமல் திமுக கூட்டணிக்கு வாக்களிப்பதற்கான வாய்ப்புகள் தான் மிக அதிகம். ஏன்னா இந்த தேர்தலோட மையக்கரு சிம்பிள் கொஸ்டின், உங்கள் முன்னால் இருக்க சிம்பிள் சாய்ஸ், மோடி வேணுமா வேணாமா? எனக்கு மோடி வேணும்னா ஓட்டு போடுறது ஈஸி, பிஜேபி கூட்டணி குத்திடலாம். மோடி வேணான்னா எனக்கு திமுக கூட்டணிக்கு போடுறதை தவிர வேறு ஆப்ஷனே கிடையாது. அதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கல்.
இல்லைங்க, அடிப்படை பிரச்சனை அப்படின்ற ஒவ்வொரு தொகுதிக்குமே நீங்கள் நம்ம இப்போ பேசுனது மாதிரி பல எதிர்ப்புகளும் வருது.
40 தொகுதி
ஏன்னா அடிப்படை அங்கே அந்தந்த தொகுதிகள்லேயும் பல பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதுவும் ஒரு விதமான ஒரு ஆன்டி இன்கம்பன்சியை கிரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
கண்டிப்பாக ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு எதிராக மிக கடுமையான ஆன்டி இன்கம்பன்சி களத்தில் இருக்குன்றது உண்மை. ஆனால் அது பெரிய அளவில் இந்த தேர்தலில் திமுக எதிராக போகாது. ஏன்னா இது மோடி வேணுமா வேணாமான்ற எலெக்ஷன். மோடி அரசுக்கு எதிராக திமுக அரசுகள் மீது இருக்கக்கூடிய வெறுப்பை விட பல மடங்கு அதிகமான வெறுப்பு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. திமுக அரசின் மீது இருக்கக்கூடிய கோபத்தை விட மோடி அரசின் மீது இருக்கக்கூடிய கோபம் மிக அதிகமானதாக இருக்கிறது. ஆன்டி இன்கம்பன்சி மோடிக்கு இருப்பது ஸ்டாலினுக்கு இருப்பதை விட மிக அதிகமானது. அதுதான் திமுகவுக்கு கிரேசிங் இஷ்யூ. அவங்களுக்கு வந்து அவங்கள காப்பாற்றுறது அது ஒன்று தான். கிரவுண்டில் போய் வந்து திமுக பிரமுகர்களும் அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர், வட்டம், மாவட்டம் இவங்கெல்லாம் வந்து விமர்சிக்கக்கூடிய மனிதர்களுடன் சண்டை போடுவது என்பது அது அவருடைய ஆணவத்தை காட்டுகிறது. அவங்க 40 ஜெயிப்போம் என்கின்ற இருமாப்பில் இருக்கலாம், அதைத்தான் காட்டுகிறது. ஆனால் மக்கள் எதிர்ப்பு, நாம் பார்க்கக்கூடிய இந்த மக்கள் எதிர்ப்பு, திமுக அமைச்சர்கள் பிரமுகர்களுக்கு எதிராக, வேட்பாளர்களுக்கு எதிராக கிடைக்கக்கூடிய இந்த வெறுப்பு, இந்த மக்களுடைய கோபம் என்பது திமுகவை தோல்வி அடைய செய்யக்கூடிய அளவுக்கு போகாது. இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெறும் என்று தான் நான் உறுதியாக நம்புகிறேன்.
உதயநிதி அவர்களுடைய பிரச்சாரத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
அவர் அவருக்கே உரிய பாணியில் பிரச்சாரத்தை பண்ணுறாரு. சில நேரங்களில் வரம்பு மீறி அவர் போகிறாரு. அது கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை, கட்சிக்காரர்களும் அவரை கட்டுப்படுத்துறது இல்லை.
சில இடங்கள்ல டபுள் மீனிங்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு.
நம்ம அதெல்லாம் ரொம்ப தவறான. அடுத்த முதலமைச்சர் வேட்பாளருங்க அவர்.
அடுத்த is chief minister in waiting, பட்டத்து இளவரசர். அவர் இப்படிலாம் அபத்தமாக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி உதயநிதி ஸ்டாலின் பேசினார்னா அது திமுகவுக்கும் நல்லதல்ல, உதயநிதி ஸ்டாலினுக்கும் நல்லதில்லை. ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் அடுத்த முதலமைச்சராக வரக்கூடிய வாய்ப்பு உள்ளவர், எல்லாருக்கும் தெரியும். இதோ இந்த எலெக்ஷன் முடிஞ்சுன்னா அவர் ஒரு மாதத்தில் டெப்டி சிஎம் ஆயிடுவார், எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான் அது. அப்படி இருக்கும்போது அவர் ஏன் வந்து இப்படிலாம் பேசுகிறாருன்னு எனக்கு புரியல. இந்த நீங்கள் சொல்லக்கூடிய அந்த இரட்டை அர்த்தத்தில் பேசுவது, கீழ்த்தரமான பேச்சுக்கள், இவையெல்லாம் வந்து அடுத்த முதலமைச்சராக வரக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக உள்ள ஒரு தலைவருக்கு அழகு அல்ல. அந்த பேச்சுக்களை அவர் தவிர்க்க வேண்டும். இல்லைன்னா உதயநிதி ஸ்டாலின் அவரே அவருடைய பெயரை நன்மதிப்பை சிதைத்துக் கொள்வார் என்று தான் நான் கருதுகிறேன்.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை அந்த ஃபோட்டோஸ்லாம் வச்சு தான் இவர் பிரச்சாரம் பண்ணார். அதற்கு ரீகவுண்ட் கொடுக்கும்போது இவரும் ஃபோட்டோஸை வச்சே ரிப்ளை பண்ணுறாரு. நான் வந்து கிராமத்துலேருந்து வந்தவன், எனக்கு இதோட லோக்கலாக பேச தெரியும்னு சொல்லி ஓப்பனாகவே பேசுகிறாரு எடப்பாடி பழனிசாமி. இப்போ இதெல்லாம் வந்து இந்த விஷயமெல்லாம் இவர் இன்ஸ்டிகேட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் எடுத்துக்க முடியாதா?
இல்லை, அவர் எதனால் உதயநிதி அப்படி பேசுகிறாருன்னு எனக்கு புரியல. இப்படிலாம் பேசுகிறதால ஒன்றும் ஓட்டெல்லாம் கூட போகிறது கிடையாது. திமுக உழற ஓட்டு தான் உழப்போகுது. உதயநிதி மறுபடியும் சொல்கிறேன், உதயநிதி அடுத்த முதலமைச்சர் கேண்டிடேட், முதலமைச்சர் அவர் தான், எல்லாருக்கும் தெரியும். இப்போ எலெக்ஷன் முடிஞ்ச கொஞ்ச நாளில் அவர் கண்டிப்பாக ஸ்டாலின் டெப்டி சிஎம்மாவே ஆக்கிடுவார். இன்றைக்கி அவர் வந்து ஒரு அமைச்சராக இருக்கிறார், முதலமைச்சரின் மகன். அவர் தன்னுடைய நிலை அறிந்து தகுதி அறிந்து பேச வேண்டும். இந்த இரட்டை அர்த்தத்தில் இருக்கக்கூடிய வசனங்கள், ஒரு சங்கலை தூக்கி காமிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எல்லா நேரத்துலையும் ஓடாது. இந்த ஸ்கிரிப்ட் வந்து அவர் எடப்பாடி சொன்ன மாதிரி ஸ்கிரிப்டை மாற்றினார்ல எடப்பாடி, 100க்கு 100 உண்மை, 100க்கு 100 உண்மை.
அதான் ஸ்கிரிப்டை மாற்ற
ரொம்ப நாள் இந்த இஷ்யூ ஓடாது. நீ செங்கலை தூக்கி காமிக்கிறீங்க, உங்கள் 38 எம்பிஸ் போய் அந்த செங்கலை கொண்டு போய் டெல்லியில் காட்ட வேண்டியது தானே பார்லிமெண்ட்டில். மீடியா திமுக காலடியில் விழுந்து கிடக்குங்க தமிழ்நாட்டில். ஒன் சைடாகவே மீடியா இருக்குது. அங்கே மோடி காலடியில் விழுந்து கிடக்கு, இங்கே திமுக ஸ்டாலின் காலடியில் விழுந்து கிடக்கு. அதனால் வந்து இந்த பிரச்சாரத்தில், திமுக பிரச்சாரத்தில் நடக்கக்கூடிய மக்கள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய எதிர்ப்பு, தெரிவிக்கக்கூடிய எதிர்ப்பு, பல இடங்கள்லையும் கரன்று விட்டு எரியக்கூடிய எதிர்ப்பு, உதயநிதி ஸ்டாலினுடைய ரொம்ப ஆபாசமான பேச்சுக்கள், not in every stage, சில மேடைகளில் அவர் பேசக்கூடிய ஆபாசமான பேச்சுக்கள், இவற்றையெல்லாம் வந்து மீடியா வந்து வெளியிட வேண்டிய விதத்தில் வெளியிட்டு அது குறித்த விவாதங்களை கிளப்பி இருந்ததுன்னா திமுக உஷாராக இருந்திருக்கும். மீடியா மொத்தமாக திமுகவுக்கு வந்து சேவகம் பண்ணிகிட்டு இருக்கு, திமுக காலடியில் உட்காந்து தமிழ்நாட்டில் இருக்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியா. அதனால தான் இத்தகைய பேச்சுக்கள் வந்து அன்செக்கடாக உதயநிதியோடைய இந்த பேச்சுக்கள் வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. என்ன களம் தமிழ்நாட்டில் திமுக ரொம்ப சாதகமாக இருக்குது. 51% மேலே அவங்களுக்கு ஓட்டு இருக்குது. எதிர்க்க மூணாக உடையுது. சீமான் ஒரு இது பிஜேபி கூட்டணி, ஏடிஎம்கே இன்னொரு பக்கம் சீமான் கடுமையாக பிரிக்கிறாங்க. அதில் ஈஸியாக டிஎம்கே வந்துடும். இதுதான் கால்குலேஷன்ஸ், அரித்மேட்டிக், அதான் உண்மை. தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி புதுச்சேரி உள்ளிட்ட 40 இடங்களிலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் பிரகாசம் என்று நான் இன்னமும் உறுதியாக நம்புகிறேன். அதனால் இவங்க என்ன மந்திரிங்க கண்டபடி பேசுறது, உதயநிதி ஸ்டாலின் வந்து பேசக்கூடிய சில ஆபாசமான பேச்சுக்கள், இதெல்லாம் எதுலேருந்து வருதுன்னா, நாங்கள் தான் 40 ஜெயிக்க போகிறோம்ல அப்படின்ற இருமாப்பிலிருந்து வருகிறது. இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமாக சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி கிலோ, நன்றி.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?